சிவபெருமான் ஏன் கழுத்துல மண்டை ஓட்டையும் உடம்பெல்லாம் சாம்பலை பூசியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியுமா? இந்த ஒரு Aanmeega Thagaval தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே உங்களுக்கு எந்த கடவுள் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. கேரளாவில் உள்ள கொல்லம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் உள்ள கொட்டியூர் அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த ஒரு சதிதேவி உயிர் பிரிந்த சிவன் கோவில் வந்து இருக்கு. இந்த கோவிலில் அப்படி என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புராண கதைகள் படி சதிதேவியோட தந்தை வந்து தட்சண யாகம் வந்து நடத்தியிருக்காரு. இந்த ஒரு யாகத்திற்கு வந்து எல்லாரையும் வந்து அவர் கூப்பிட்டுருக்காரு. ஆனால் சதிதேவியையும் சிவபெருமானையும் மட்டும் அழைக்கலை. இதனால சதிதேவி தன்னோட கணவன் அவமதிச்சதுனால அந்த தட்சண யாகத்திலே விழுந்து இறந்து போயிடுறாங்க. இதை பார்த்த சிவபெருமான் வந்து கோபம் தாங்காம வந்து அவங்களோட உடலை தூக்கிக்கிட்டு உலகம் எல்லாம் வந்து சுற்றி இருக்காரு. இப்படி கோபத்துல சுத்தினதுனால உலகம் எல்லாமே வந்து அதிர்ந்து போயிருக்கு. இதை பார்த்த விஷ்ணு பெருமான் வந்து இப்படியே விட்டா வந்து உலகம் அழிஞ்சு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய சங்கு சக்கரத்தால வந்து அந்த சதிதேவியோட உடலை வந்து 51 துண்டுகளை வந்து வெட்டியிருக்காரு. அந்த 51 துண்டுகளுமே வந்து பூமியில 51 இடங்கள்ல விழுந்து புனித தலமா வந்து மாறி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அதுல ஒண்ணுதாங்க இந்த கேரளால உள்ள கொட்டியூர் அப்படிங்கிற சிவன் கோவில். அதுக்கப்புறமா சிவன் வந்து கழுத்துல மண்டை ஓட்டையும் உடம்பு முழுக்க சாம்பலையும் பூசிக்கிட்டு 1000 வருஷம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் வந்து பார்வதி தேவி வந்து மறுபிறவி எடுத்து சிவனோட வந்து சேர்ந்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இந்த ஒரு இடத்துல தாங்க சிவபெருமான் வந்து தன்னோட துக்கத்திலிருந்து மீண்டதாகவும் சொல்லப்படுது. இந்த ஒரு இடத்துல வந்து தேவதைகள் எல்லாருமே ஒன்று கூடி சிவபெருமான சமாதானம் செஞ்சதுனால தான் இந்த ஊருக்கு கூடியூர் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வந்ததாக சொல்லப்படுது. அது நாளடைவில் அப்படியே பேர் மருவி கொட்டியூர் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டதாகவும் சொல்றாங்க. இந்த ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நதிக்கரையில் இருக்கக்கூடிய 2 கற்களை எடுத்து நம்ம உரசி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஒரு கல் உரசும் போது சந்தனமாகவும் இன்னொரு கல் உரசி பார்க்கும்போது திருநீராகவும் வரும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கோவிலில் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்துல ஒரே ஒரு மாதம் மட்டும்தாங்க இந்த ஒரு கோவில் வந்து திறந்திருக்கும். அதுவும் ஜூன் மாதம் மட்டும்தான். பெண்களுக்கு வந்து 28வது நாள் தாங்க அனுமதி இங்கே வந்து வழிபடுறதுக்கு. இங்கே வர்ற பக்தர்கள் எல்லாருமே வந்து அந்த பவழி ஆற்றில் நீராடிட்டு அந்த ஈர துணியோட போய் வந்து சிவபெருமானை வந்து வழிபடுறது ஒரு ஐதீகமாக வந்து சொல்கிறாங்க. மற்ற கோவில்கள் மாதிரி இல்லாமல் வழிபாடு முடிஞ்ச உடனே வந்து கொடுக்குற அந்த ஓடப்பூ பிரசாதம் வந்து ரொம்ப புனிதமானது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. யாருக்கெல்லாம் இந்த கொட்டியூரில் உள்ள சதிதேவி உயிர் பிரிந்த சிவன் கோவில் வந்து தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. என்னோட வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி Aanmeega Thagaval எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் மறந்துடாம என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.